வணக்கம், வாழ்க வளத்துடன். என்னோட பேர் ராஜபூபதி, நிறுவனம் மற்றும் பயிற்றுனர் ரேடியன் ஐஏஎஸ் அகாடமி. ஸோ இன்னைக்கு ஒரு முக்கியமான ஒரு ஹிஸ்டாரிக்கல் ஜட்ஜ்மெண்ட் வந்திருக்கு. நம்ம அடிக்கடி சொல்லிக்கிட்டு இருக்காங்க அந்த டிரான்ஸ்பரன்சி, வெளிப்படைத்தன்மை வேணும் அப்படிங்கிறதுக்கு. அந்த வெளிப்படைத்தன்மைக்கு என்னென்னலாம் வேணும் அப்படிங்கிறத நம்ம நிறைய தொகுத்து நிறைய வீடியோ போட்டிருக்கிறோம், சமூக ஊடகங்கள்ல நான் போட்டுக்கிட்டு இருக்கேன். ஸோ அதில் முதன்மையானது என்ன அப்படின்னா கீஸ், ஃபைனல் கீஸை வந்து இவங்க வெளியிடணும். ஏன்னா ஒவ்வொரு தடவையும் நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா ஃபைனல் கீஸ் வெளியிடாம வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அந்த ரிசல்ட்ஸ் வெளியிட்டுருவாங்க. ஸோ எனக்கு நேற்று கிடைச்ச தகவல் பிரகாரம் பார்த்தீங்க அப்படின்னா O M R sheets and final keys இது ரெண்டையும் வெளியிட சொல்லி தான் இருந்தாங்க. ஆனால் இந்த பேப்பர்ல வந்திருக்க நியூஸ் வந்து பார்த்தீங்கன்னா தேர்வர்களின் விடைத்தாள்களை மட்டும்தான் வெளியிட வேண்டும் அப்படின்னு இருக்கு. ஸோ அதை பற்றி என்னென்னு அந்த கிளாரிட்டி கேட்டு அதுக்கப்புறம் நான் காணொலி போடுறேன். பட் எனக்கு கிடைச்ச தகவல் பிரகாரம் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டுமே O M R sheet and final answer key, அதான் ரொம்ப முக்கியம். நம்முடைய வெறுமன ஓஎம்ஆர் ஷீட்டை வச்சுட்டு நம்ம செக் பண்ண முடியாது. ஓஎம்ஆர் ஷீட்டும் ஃபைனல் ஆன்சர் கீயும் இருந்தால் மட்டும்தான் நமக்கு வந்து செக் பண்ண முடியும். ஸோ தேர்வு முடிவுகள் வெளியானதுமே தேர்வர்களின் விடைத்தாள்களை TNPSC வெளியிட வேண்டும் என ஐகோர்ட் கிளை உத்தரவிட்டுள்ளது. மதுரை திண்டுக்கலை சார்ந்த முத்துலட்சுமி குணசீலன் ஆகியோர் ஐகோர்ட் மதுரை கிளையில் தாக்கல் செய்த மனு. தமிழகம் முழுவதும் பல்வேறு துறைகளுக்கு TNPSC மூலமே ஆட்கள் தேர்வு செய்யப்பட்டு வருகிற நிலையில் கடந்த முப்பது ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் குரூப் ஃபோர் தேர்வு குறித்து ஆணை பிறப்பிக்கப்பட்டது. அதில் நாங்களும் விண்ணப்பித்தோம். இதற்கான தேர்வை கடந்த ஜூன் ஒன்பதாம் தேதி எழுதினோம். தற்போது மற்ற தேர்வு நடத்தும் வாரியங்கள் முகமைகள் தேர்வு முடிவுகள் வெளியிட்ட உடனே தேர்வு எழுதியவரின் விடைத்தாள்கள் வினா விடைகளை ஆன்லைனிலேயே வெளியிடுகின்றனர். ஆனால் TNPSC மூலம் நடத்தப்படும் தேர்வுகளுக்கு மட்டும் விடைத்தாள்களை வெளியிடுவதில்லை. அதனால் தேர்வு எழுதியவர்கள் செய்வதறியாது திகைத்து வருகின்றனர். எனவே TNPSC யும் தேர்வு முடிவுகளை அறிவிப்பு தேர்வு முடிவுகளை அறிவிப்பு செய்தவுடன் விடைத்தாள்களை வெளியிட வேண்டும் என உத்தரவு வேண்டும் இவ்வாறு குறிப்பிட்டிருந்தார். இந்த வழக்கு நேற்று நீதிபதி ஆர் என் மஞ்சுளா முன் விசா விசாரணைக்கு வந்தது. வழக்கை விசாரித்த நீதிபதி மற்ற தேர்வு நடத்தும் தேர்வு முகமைகள், தேர்வாணையங்கள் தேர்வு முடிவுகளை வெளியிட்ட உடனே விடைத்தாள்களை வெளியிடுகின்றனர். TNPSC மட்டும் ஏன் விடைத்தாள் வெளியிட மறுக்கின்றது? இனி வரும் காலங்களில் தேர்வு முடிவுகளை அறிவித்த உடனே தேர்வர்களின் விடைத்தாள்களை TNPSC வெளியிட வேண்டும் என உத்தரவிட்டார். இதுல அவங்க கேட்டிருக்கிறது வந்து பாத்தீங்க அப்படின்னா அந்த ஃபைனல் கீஸையும் வெளியிட சொல்லியிருக்கிறாங்க. நிறைய இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் நீங்க ரயில்வே எக்ஸாம்ஸ்லாம் எழுதுனீங்கனால உங்களுக்கு தெரியும், எஸ்எஸ்சி எக்ஸாமினேஷன் ரொம்ப தெரியும், சரிங்களா? ஸோ உங்களுடைய விடை, அவருக்கு சரியான விடை அப்படிங்கிறது ரெண்டையும் மென்ஷன் பண்ணி உங்களுக்கு இண்டிவிஜுவலாக பிடிஎஃப் வந்து நீங்கள் பார்க்கலாம். ஸோ இதுவே எப்படி இருந்தாலும் இது வந்து ஒரு ஒரு நல்ல தொடக்கம். இந்த தேர்வர்களுக்கு வாழ்த்துக்கள், லக்ஷ்மி அண்ட் குணசீலன் அவர்கள். ஸோ உங்களுக்கு என்னென்னலாம் ஏதாவது பிரச்சனைகள் அப்படின்னா நம்ம கோர்ட்டுக்கு போனால் கண்டிப்பாக தீர்வு கிடைக்கும். சில முக்கியமான ஒரு லேண்ட்மார்க் ஜட்ஜ்மெண்ட்ஸ் வருவதற்கு நிறைய வாய்ப்புகள் உண்டு. பாதிக்கப்பட்டவர்கள் நீதிமன்றத்தை நாடுங்கள். இதே தான் பிஎஸ்டிஎம் கேஸ்லையும் ஏற்கனவே சொல்லியிருந்தேன். பிஎஸ்டிஎம் கேஸ்ல வந்து பார்த்தீங்கன்னா அந்த தனித்தேர்வர்கள் தனித்தேர்வர்களுக்கு வந்து நீங்க கோர்ட்டுக்கு போங்க. ஏன்னா சில அப்போ இப்போ ரீசெண்டாக கூட ஒரு ஜட்ஜ்மெண்ட் கொடுத்துருந்தாங்க. அந்த தனித்தேர்வர் ஒருத்தர் டென்த்து வரைக்கும் ஸ்கூலுக்கு போயிருந்தாரு, டுவெல்த்து வந்து ஸ்கூலுக்கு போல தனித்தேர்வாக இருந்தாரு, பட் அவரை அட்மிட் பண்ண சொல்லியிருந்தாங்க. அவரை மட்டும் அட்மிட் பண்ண. ஸோ யார் நீங்கள் கோர்ட்டுக்கு போறீங்களோ, யார் இதனால பாதிக்கப்பட்டீங்களோ அவர்களை வந்து பார்த்தீங்கன்னா கோர்ட் அடையாளம் வந்து அவர்களை வந்து அட்மிட் பண்றாங்க. ஸோ அது மாதிரி இந்த பிஎஸ்டிஎம் அதுக்கு இது மாதிரி உள்ளவங்க எல்லாமே நீதிமன்றத்தை நாடுங்க. உங்களுக்கு கோர்ஸ் சம்பந்தப்பட்ட தகவல்கள், நேரடி வகுப்புகள், ஆன்லைன் வகுப்புகள், டெஸ்ட் பேட்சஸ், மெட்டீரியல்ஸ் அல்லது டெக்ஸ்ட் புக்ஸ், புத்தகங்கள், இந்த மாதிரி உங்களுக்கு தேவைகளுக்கு இந்த நம்பரை சேவ் பண்ணிட்டு ஒரு வாட்ஸ்அப் மெசேஜ் அனுப்புங்க. நன்றி.